நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியதாக்கும் வேரியன் கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வலி கூறுவார்க்கே. இது itamilthaai வழங்கும் காலச்சக்கரம். நான் ASTRO முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த நாள் எந்த வகையான பலன்களை தரப்போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். இது விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் இரண்டாம் திருநாள் திங்கட்கிழமை, பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தேய்பிறை பஞ்சமி திதி பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை. அவிட்ட நட்சத்திரம் இரவு ஒரு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை. சந்திராஷ்டமம் கடக ராசி கடக லக்னக்காரர்களுக்கு. இன்றைய கிரகநிலை: மேஷத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன் குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். அவிட்ட நட்சத்திரம். இன்னைக்கு அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, பிறந்த நாள் காண்பவர்களுக்கு itamilthaai சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவிட்ட நட்சத்திரத்துக்கு உண்டான முத்தான மூன்று தகவல்கள். அவிட்டம் அப்படிங்கிறது மத்தளம்ங்கிறது உங்களுடைய சின்னம். செண்பக மலரை உபயோகப்படுத்தலாம். அதே நேரம் மணக்கோலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. திருவையாறுக்கு அருகில திருப்பூந்துருத்தின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய இறைவனை வழிபடுவது மிக நல்ல பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும். அதை நீங்க என்னைக்கு பண்ணலாம்னு கேட்டா அஸ்வினி நட்சத்திரம் வர அன்னைக்கு பண்ணலாம். அதே போல நீங்கள் சாமுண்டி தேவியை வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப நல்லது. மனதுல வந்து அந்த எண்ணங்களுடைய ஒரு போராட்டம்ங்கிறது இயல்பாகவே அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய இருக்கும். அப்ப சாமுண்டியை வழிபடும் போது அந்த மன அமைதிங்கிறது, அந்த எண்ணங்களுடைய அதிர்வு வந்து கொஞ்சம் குறையும், மன அமைதி கிடைக்கும் உங்களுக்கு. கருங்காலி மரம் அப்படிங்கிறது உங்களுக்கு விசேஷமான மரமாக சொல்லப்படுகிறது. நீங்க அந்த ஸ்தல விருட்சம் எங்க இருக்கோ அந்த கோவில்களுக்கெல்லாம் சென்று வழிபடுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இனி மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரண்டு ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டான ராசி பலன்களை விரிவாக பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு தன வருமானம் ரொம்ப நல்லா இருக்கும். அது வீடு நிலம் வகையிலேயா இருக்கலாம், ஒரு சொத்துக்கள் மூலமாக இருக்கலாம். எல்லா வகையிலையுமே தனபாவம்ங்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கு இன்னைக்கு உங்களுக்கு. அதாவது பூர்வீக வழியிலையும் சரி, பாட்டனார் வகையில, தந்தை வழியில, இதுல எல்லாத்துலயுமே உங்களுக்கு வருமானம்ங்கிறது ஏதாவது ஒரு வரும்படி வரக்கூடிய நாளாக இருக்கு. அது ரொம்ப எதிர்பாராத விதமாக ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி உங்களுக்கு இன்னைக்கு அடிக்கும். மனம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். திருப்திஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கு. மற்றவர்களோட நம்மளுடைய உறவு நிலையும், அவங்க அந்த கோஆபரேஷன், அடுத்தவங்க நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது, பழைய மற்ற நம்மளுடைய வேலையாகட்டும், தொழில் இடமாகட்டும், நம்ம போன இடத்துல ஒரு காரியம் டக்குன்னு நடக்கிறது, இந்த மாதிரி அடுத்தவங்களால ரொம்ப ஆதாயங்கள் கிடைக்கக்கூட ஒரு அருமையான நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கின்றது. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு நட்புகளால் நன்மை கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக உதவி கிடைக்கும், மன மகிழ்ச்சி கிடைக்கும், அவங்களால ஆதாயங்கள் உண்டு. அதே போல உறவுகள் மூலமாகவும் பல நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நடக்கும். அதாவது இளைய சகோதரர் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒத்தாசையா இருப்பாங்க இன்னைக்கு. அவங்க மூலமா நீங்க எதிர்பார்த்த ஒரு காரியம் ரொம்ப அழகா நடக்கும். தொழிலிலும் சரி, வேலை செய்யற இடத்திலும் சரி, அடுத்த கட்டத்திற்கு எப்படி நம்ம வளர்ச்சியை நோக்கி போறதுங்கிறத நீங்க அழகா ஒரு திட்டம் வகுப்பீங்க. அதை அழகா எக்ஸிக்யூட் பண்ணவும் செய்வீங்க. இப்போ செயலாக்கமும் ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் இந்த நாள் ஒரு ரொம்ப வெற்றிகரமான நாளாகவே இந்த நாள் அமைந்திருக்கின்றது. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து சந்திராசிரமம் இன்னைக்கு முடிஞ்சிடும். மத்தியானத்து வரைக்கும் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கும். இரவுக்கு மேலதான் கடகராசிக்குன்னு வருது. ஆக்சுவலா அவிட்ட நட்சத்திரத்துக்குள்ள சந்திரன் இன்னைக்கு போனாலுமே அப்போ உங்களுக்கு இன்றைய நாள் வந்து ஓரளவு தெளிவான நாளாகத்தான் இருக்குன்னு சொல்லலாம். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வரும். மனதுல வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும் உங்களுக்கு. அதே நேரத்துல சிறு தூர பிரயாணம், தூர பிரயாணம் அதுல எல்லாம் உங்களுக்கு ஓரளவு ஆதாயங்கள் இருக்கும், வருமானமும் இருக்கும். பல பேர் வந்து திருமண முயற்சி செய்யறவங்களுக்கு அதுக்கெல்லாம் நீங்க வந்து அதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். வரும் காலகட்டத்தில் அதற்குண்டான நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கின்றது. கடக ராசி அல்லது கடக லக்னக்காரர்களுக்கு இன்னைக்கு அவிட்ட நட்சத்திரம் பிறந்தாலுமே அவிட்டம்ங்கிறது வந்து அதோடைய அந்த இரண்டு பாதங்கள் தான் வந்து மகர ராசிக்குள்ள இருக்கு. அப்போ உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இரவு வரையிலுமே வந்து மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் இருந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னைக்கு ஆரம்பிக்கிறது. இப்போ சாயங்காலத்துக்கு மேலே அதற்கு உண்டான அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். இன்னைக்கே சந்திராஷ்டமம் ஆரம்பிச்ச மாதிரி தான் உங்களுடைய காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு நடக்கும். அதனால ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அலையிறது, யார்கிட்டயா சொல்லி வச்சா அது நேர காலதாமதமா அந்த விஷயங்கள் நடக்கிறதுங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து இந்த சந்திராசிரமம் கொஞ்சம் எரிச்சலை கிளப்பக்கூடியதாகத்தான் இருக்கும். ஏன்னா சொல்லக்கூடிய வார்த்தைகளை வந்து கவனமா இருக்கணும். அடுத்தவங்களை ரொம்ப கோச்சுக்கிறது, நம்ம சொன்னபடி செய்யலைன்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்களோட ஒரு வார்த்தைகள்ல வந்து ஒரு ஆக்ரோஷமா சண்டை போடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் வேணாம். அதாவது இதை எதிர்பார்த்து தான் நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியே சரி சொல்லி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான விஷயங்களை வந்து உங்க மேற்பார்வையிலும் ஓகே பரவாயில்ல ரொம்ப அர்ஜென்ட் இல்லை நீ நிதானமா செய்யலாங்கிறது அடுத்தவங்களுடைய பொறுப்புலையும் கொடுக்கறது கூட இதற்கு ஒரு தீர்வுங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய விஷயங்களை வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு போஸ்ட்போன் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப ஒரு கோபம் அதிகமா இருக்கும்போது நிதானமான முடிவுகளை நீங்க எடுக்க மாட்டீங்க. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் நல்ல நிலைமையில இருக்கார். ராசிநாதன் சூரியன் வந்து இப்போ உங்க ராசிக்கு லாபஸ்தானமான மிதுனத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். கூட யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சூரியனுடன் புத பகவானும் குரு பகவானும் இருக்காங்க. அப்போ இது ஒரு ரொம்ப அருமையான பிளேஸ்மெண்ட்னு சொல்லலாம். ஏன்னா அந்த கிரக சேர்க்கை வந்து உங்களுக்கு ஓரளவு நன்மைகளை தான் தரும். பல கஷ்டங்களையே சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு எதிர்பாராத விதமாக சில நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கதவை தட்டும். அப்ப அது வேலையாகட்டும் தொழிலாகட்டும் அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உபயோகப்படுத்திக்கோங்க. அதே நேரத்துல பெரிய முதலீடுங்கிறத அடுத்தவங்களை நம்பி போடாதீங்க. ஆனா நீங்க இயல்பா செய்யக்கூடிய விஷயங்கள்ல நல்ல ஒரு உத்வேகத்துடன் ஒரு துரிதமாக செய்து குடிக்க முடிக்கக்கூடிய நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆஹ் எதிர்பாராத லாபங்கள் நிறைய வரும். அது தன வருமானமாக இருக்கலாம், இல்லை ஒரு ஆர்டர் கிடைக்கிறது, இல்லாட்டி ஒரு புதிய வாய்ப்பு நமக்கு வர்றது, அதை நம்ம எடுத்து செய்யலாம், அது பிற்காலத்துல நமக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் வரக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கின்றது.
கன்னியா ராசி அல்லது கன்னியா லக்னக்காரர்களுக்கு ஒரு சொத்தை விற்று இன்னொரு சொத்து வாங்குறேன், இந்த சொத்துக்காக ஒரு கடன் வாங்க போறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க எடுத்து செய்யலாம். அதாவது வீட்டுக்கு சின்னதா ஏதாவது பராமரிப்பு செலவு பண்றது, இல்ல வீட்டுல ஒரு பகுதியை இடிச்சிட்டு திருப்பி கட்டுறது, ஒரு இடத்துல விரிசல் விட்டுருக்கு, இல்ல ஒரு கிராக்ஸ் எல்லாம் இருக்கு, தண்ணி இங்க தேங்குறது, இந்த மாதிரி கழிவு நீர் சம்பந்தமான விஷயங்கள், இப்படி சின்ன சின்ன ஒரு தண்ணி சரியா போகாது, பைப் லைன்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அட்டன் பண்ணலாம் நீங்க இன்னைக்கு. அதற்கு உண்டான ஒரு சந்தர்ப்பமும் இன்னைக்குன்னு வந்து சேரும் உங்களுக்கு. அதனால அந்த பராமரிப்பு செலவுகள் மூலமாக சின்ன சின்ன விரயங்கள் நமக்கு வருதுங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு அப்செட் ஆவீங்க. ஆனா அதை ஒன்றும் பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற விஷயங்கள் எல்லாமே நன்னா போகும். தனபாவகம் ரொம்ப நன்னா இருக்கு. ஏதோ ஒரு வகையில நமக்கு வருமானம் வந்துட்டே இருக்கும். அதுல எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. லாபங்களும் நன்றாகவே உண்டு. அது தொழில் வகையாகட்டும், நீங்க வேலை செய்யற இடமாகட்டும், எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாவே போகும். அதனால இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாகவே அமைந்திருக்கின்றது. துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய சொத்து, வீடு, வாகனம் இந்த விஷயங்கள்ல முக்கியமான முடிவு எடுப்பீங்க. ஒரு இடத்துல ஒரு நிலம் வாங்கி போடுறது, அந்த நிலத்துக்கு உண்டான பத்திரத்தை பதியறது என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பணம் அட்வான்ஸ் கொடுத்து அதை பிளாக் பண்றது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லாம் நீங்க எடுத்து செய்வீங்க. அதே போல திருமண முயற்சிகள் வந்து கொஞ்சம் தாமதம் ஆயின்னு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கூட அதுல ஏதாவது சில முன்னேற்றம் தெரியக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கின்றது. உங்களுக்கு மனதுக்கு பிடிச்ச ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து திருமணம் நிச்சயிக்கப்படலாம். இந்த மாதிரியான சில சுப விஷயங்களும் நடக்கக்கூடிய நாள் தான். அது முதல் திருமணமாக இருக்கலாம், இல்லாட்டி சில பேருக்கு வந்து மறுமணத்திற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் அந்த வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, உங்க கண்ணால பாக்குற எதையும் மட்டும் நீங்க நம்புங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் தீர விசாரித்து செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. தகப்பனாருக்கு வந்து கொஞ்சம் உடம்புல ஆரோக்கிய தொந்தரவுகள் சிலது வந்து போகும். அதுல கொஞ்சம் செலவாகும் உங்களுக்கு. அதே நேரத்துல உங்கள் நேரமும் அதுக்கு விரயமாகும். அப்பாவோட ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அவரால் ஆனா உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் எல்லாமே கிடைக்கும். அவருடைய அறிவுரையும் உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து பல அதாவது நல்ல புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் வரும். தெய்வ தரிசனங்கள் கிடைக்கும். குரு மகான்களுடைய ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கு உண்டான ஒரு நல்ல அறிகுறிகள் கிடைக்கிறதுனால மனது வந்து ரொம்ப தெளிவா, ரொம்ப மனது ஒரு அமைதியான நிலையில நீங்க இருப்பீங்க. வெளியில வந்து பரபரன்னு நிறைய வேலையை இழுத்து போட்டு நீங்க செய்யற மாதிரியும், டெட்லைன் நிறைய ஃபிக்ஸ் பண்ணி இந்த நேரத்துல இதை முடிக்கணும், அந்த நேரத்துல அதை முடிக்கணும்னு அடுத்தடுத்து நிறைய கமிட்மெண்ட் உங்களுக்கு இருந்தால் கூட அது எல்லாத்தையுமே ரொம்ப அழகா செய்வீங்க. ஏன்னா உங்க மனதுக்குள்ள வெளியில வந்து ஒரு பெரிய பூகம்பமே இருந்தா கூட உங்க மனதுக்குள்ள ஒரு ஆழமான அமைதி இருக்கும் இன்னைக்கு. அது மூலமா உங்களுடைய காரியங்களை எல்லாவற்றையும் நீங்கள் ரொம்ப அழகா செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கின்றது. அம்மா அப்பாவுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு இன்று கிடைக்கும். தனுர் ராசி அல்லது தனுர் லக்னக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு வேலையிலேயோ இல்லை தொழில் செய்யற இடத்துலயோ ஒரு ஜாக்பாட் மாதிரியான ஒரு அதிர்ஷ்டம், இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கா, ரொம்ப இதன் மூலமா எனக்கு ரொம்ப முன்னேற்றம் நல்லா இருக்குமே நீங்க மனசுல நினைச்சு சந்தோஷப்படுவீங்க. பல பேருக்கு சொத்து சேர்க்கைக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கும். தகப்பனார் வழியில உண்டான ஏதாவது ஒரு வரவு இருக்கலாம். பூர்வீக வகையில ஏதாவது ஒண்ணு விட்டு போன விஷயங்கள் உங்களை வந்து சேரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கின்றது. வேலை தொழில் ரெண்டுத்துலயுமே வந்து நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மனதுக்கு ரொம்ப நல்ல நாளாகவே இருக்கும். அதனால உங்க வார்த்தைகளும் ரொம்ப கனிவாக நீங்க பேசுவீங்க. அதன் மூலமா அடுத்தவங்க கிட்ட உங்க காரியத்தை ரொம்ப அழகா நீங்க வந்து சாதிச்சுப்பீங்க. ஆனா வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க ரொம்ப ஒரு ஹாஸ்யம், அதாவது ஒரு ஜோக் சொல்றதா நினைச்சு அடுத்தவங்க ஹர்ட் ஆயிடாம மட்டும் பாத்துக்கோங்க. ஏன்னா சொல்ற வார்த்தை சில சமயம் வந்து டக்குன்னு ஒரு வார்த்தையை யோசிக்காம சொல்லிடுவோம், காமெடி பண்றோம்னு நினைச்சுட்டு அது அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் மனசுல ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தாம இருக்கணும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு அலைச்சல்கள் உண்டு, ஆனால் அதற்கேற்ற ஆதாயமும் உண்டு. உங்களுக்கு கொஞ்சம் ஆதாயம் கிடைக்கும். உங்களால அடுத்தவங்களுக்கு ரொம்பவே பலன் இருக்கும். மற்றவங்களுக்காக உங்களுக்கு டைமை நீங்க அலாட் பண்ணிக்காம வேலை இழுத்து போட்டு செய்வீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனசுல வந்து ஒரு திருப்தி கிடைக்கும். அதுக்காகவே அந்த வேலையை நீங்க செய்வீங்க. அது உங்களுடைய சொந்த பந்தங்களாக இருக்கலாம், உங்களுடைய நட்பு வட்டமாக இருக்கலாம். அது மாதிரி அவங்க ரெண்டு பேருக்காகவும் நீங்க செய்வீங்க. சொந்தக்காரங்கன்னு சொல்லும் போது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்னு இல்லாம மத்த கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் ஃபேமிலியா இருக்கலாம், இல்லாட்டி கொஞ்சம் ஒரு கசினா இருக்கலாம். அந்த மாதிரியான உறவு முறை அவங்களுக்காகவும் சில காரியங்களை நீங்க இன்னைக்கு மெனக்கிட்டு செஞ்சு கொடுப்பீங்க. எதிர்பாராத நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய நாள் தான். அம்மாவோட உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அதே நேரத்துல ஒரு சொத்து வாங்க போறேன், அதை விற்க போறேன் அப்படிங்கும் போது நீங்க யாருக்கு அதை விற்க போறீங்களோ அவங்க கரெக்டா பணத்தை நேரத்துக்கு தந்துருவாங்களா, அந்த அக்ரிமெண்ட் விஷயங்கள் கரெக்டா இருக்கா, இல்ல ஒருத்தர்கிட்ட இருந்து நம்ம சொத்தை வாங்க போறோம் அப்படிங்கும் போது அந்த பத்திரங்கள் எல்லாம் சரியா இருக்கா, ஏதாவது முக்கியமான பத்திரம் அதுல விடுபடுறதா, ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு லீகலான ஒரு விஷயம், அதாவது சட்டப்பூர்வமான ஒரு விஷயம், அதுல எங்கேயாவது அதுல ஒரு குறைபாடு இருக்கா அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்க தெளிவாகவே பார்த்துட்டு அப்புறமா அதை வாங்குறது ரொம்ப நல்லது. கும்பராசி அல்லது கும்ப லக்னக்காரர்களுக்கு கணவன் மனைவி உறவுல மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். இப்ப கும்பராசிக்கு வந்து உங்கள் ராசிக்குள்ள வந்து சந்திரன் வரார், அதே நேரத்துல அடுத்து அங்க ராகுவும் இருக்கார் ஏற்கனவே. அப்ப நேர் ஏழாம் இடத்துல பார்த்தா செவ்வாயும் கேதுவும். இது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு அசாதாரணமான ஒரு விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, பட் ஜென்ரலாவே இந்த சந்திரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவான ஆளா இருப்பாங்க, ரொம்ப அழகா அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றவங்களா இருப்பாங்க, தீர்க்கமா முடிவெடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களையே மனசை குழப்பி விட்டுரும். நேர் ஏழாம் இடத்துல அந்த செவ்வாயுடைய பார்வை ராகுக்கு கிடைக்கும் போது அது ஏற்கனவே கேதுவோட சேர்ந்திருக்கு. அப்போ அதுக்கு ரொம்ப சுமாரான விஷயங்கள். சந்திரன்கிறவர் வந்து பிரயாண கிரகம் இல்லையா? இப்போ அடுத்து ராசிக்குள்ள அவர் நுழைய போறார் அப்படின்னு சொல்லும் போது நீங்க இப்பல இருந்தே கொஞ்சம் அந்த பெரிய பெரிய டிராவல்லாம், அந்த நைட் டிராவல் இதெல்லாம் எடுத்துக்காம இருக்கிறது நல்லது. ஒரு ரெண்டு நாள் வந்து நீங்க கொஞ்சம் அமைதியா இருக்கிறது அப்படிங்கிறதே உங்களுக்கு, அதாவது புதுசா எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் வச்சுக்காம உணவுலையும் ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்தவங்ககிட்ட பேசும்போது கவனம், கொஞ்சம் தேவையில்லாத எதிர்ப்புகளை சம்பாதிச்சுப்போம், அவங்க மூலமா ஒரு சண்டை சச்சரவுகள்னு வர வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி கிட்ட பேச்சுவார்த்தை கொஞ்சம் சுமூகமா போகணும். இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு நாட்கள் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் கிடையாது, ஆனாலும் இந்த சந்திரன் ராகு சேர்க்கை, அந்த ராசிக்குள்ள ராகு இருக்கும்போது சந்திரன் தாண்டி போற வரைக்கும் அதை நீங்க கொஞ்சம் அமைதியா அப்படியே விட்டுறது நல்லது. ரொம்ப முக்கியமான விஷயங்கள், ஒரு ப்ராப்ளம் சால்விங் அப்படிங்கிற இடத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே ரொம்ப ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில தான் நீங்க இருப்பீங்க. ரொம்ப அப்படி கிளவுடியா தான் இருக்கும் உங்க மைண்டு. அதனால தெளிவா முடிவெடுக்க முடியாது. முக்கிய முடிவுகளை எடுக்காம கொஞ்சம் நிதானமான போக்கோட நீங்க வேலை செய்யறதே ரொம்ப நல்லது. மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு அலைச்சல்களுடன் ஆதாயம் தரக்கூடிய நாள் அப்படின்னு இது சொல்லலாம். நிறைய அலைச்சல் இருக்கும். நேரத்துக்கு சாப்பிட முடியாது, ரெஸ்ட் எடுக்க முடியாது, தூக்கம் ரொம்ப லேட்டாக தான் நமக்கு இன்னைக்கு தூங்க போவோம். அந்த மாதிரி ஹோல் டே பேக்டா வேலை இருந்தா கூட நிறைய வேலையை செஞ்சு முடிச்சேன். வாரத்துடைய முதல் நாள் வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு, பெண்டிங் எதுவும் வைக்கல, ஒரு நல்ல முன்னேற்றகரமா இருக்கும் இந்த வாரம்னு சொல்லிட்டு மனசுல ஒரு திருப்தியும் நம்பிக்கையும் தரக்கூடிய நாளாகத்தான் இந்த நாளே இருக்கும், வாரத்துடைய தொடக்க நாளே. அதனால காலையில இருந்தே இங்க நல்ல சுறுசுறுப்பா எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அம்மாவால நல்ல உங்களுக்கு அட்வைஸ் கிடைக்கும், அவங்களால நல்ல ஆதரவு கிடைக்கும். அம்மாக்கும் உங்களுக்குமான அந்த ஒரு போக்கு அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே நேரத்துல உறவுகள் வகையிலும் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான போக்கே இருக்கும். பரவாயில்ல, நமக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசை சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாகத்தான் இன்றைய நாள் அமைந்திருக்கின்றது. இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரண்டு ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இனி மீண்டும் நாளை காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.